படைக்கப்பட்ட எல்லா உயிருக்கும் அன்பு அதிகம். ஒருவர் ஒருவர் மீது அன்பை செலுத்துவார். அப்படி பலர் பிராணியின் மீது அன்பை செலுத்துவார். அந்த வகையில் தன் அன்பை வெளிப்படுத்த வருகிறார் தன் செல்ல பிராணி மீதான கவிதையுடன் அபிமன் சாருஜன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு நாய்க்குட்டி கவிதை கூறப்போகிறேன். அழகான கழுத்து பட்டி நீ அன்பான எங்கள் குட்டி. அழகான கழுத்து பட்டி நீ அன்பான எங்கள் குட்டி. காவல் காக்கும் துணிவு காலை வருடும் கனிவு. காவல் காக்கும் துணிவு காலை வருடும் கனிவு. நாய்க்குட்டியை துள்ளி வா உமக்கு நன்றி சொல்லித்தா. நாய்க்குட்டியை துள்ளி வா உமக்கு நன்றி சொல்லித்தா. சின்ன சின்ன வேட்டைகள் சில நேரம் நீ செய்யும் சேட்டைகள். சின்ன சின்ன வேட்டைகள் சில நேரம் நீ செய்யும் சேட்டைகள். சுட்டி சுட்டி நாய்க்குட்டி சுறுசுறுப்பான நாய்க்குட்டி. சுட்டி சுட்டி நாய்க்குட்டி சுறுசுறுப்பான நாய்க்குட்டி. சாம்பல் நிற நாய்க்குட்டி சாதுவான நாய்க்குட்டி. சாம்பல் நிற நாய்க்குட்டி சாதுவான நாய்க்குட்டி. பால் குடிக்கும் நாய்க்குட்டி பந்தை பொறுக்கும் நாய்க்குட்டி. பால் குடிக்கும் நாய்க்குட்டி பந்தை பொறுக்கும் நாய்க்குட்டி. பாய்ந்து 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 ஓடி வரும் பாசம் கொண்ட நாய்க்குட்டி. பாய்ந்து பாய்ந்து ஓடி வரும் பாசம் கொண்ட நாய்க்குட்டி. துள்ளி துள்ளி ஓடுவாய் நான் பள்ளி சென்றால் தேடுவாய். துள்ளி துள்ளி ஓடுவாய் நான் பள்ளி சென்றால் தேடுவாய். நான்கு கால் நாய்க்குட்டி அன்றும் நன்றி உள்ள நாய்க்குட்டி. நான்கு கால் நாய்க்குட்டி அன்றும் நன்றியுள்ள நாய்க்குட்டி. மண்ணில் புரளும் நாய்க்குட்டி விண்ணை தொட்ட நாய்க்குட்டி. மண்ணில் புரளும் நாய்க்குட்டி விண்ணை தொட்ட நாய்க்குட்டி. வீரமுள்ள நாய்க்குட்டி திருடனை விரட்டி பிடிக்கும் நாய்க்குட்டி. வீரமுள்ள நாய்க்குட்டி திருடனை விரட்டி பிடிக்கும் நாய்க்குட்டி. வல் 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 நாய்க்குட்டி வம்பிழுக்கும் நாய்க்குட்டி. வல் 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 நாய்க்குட்டி வம்பிழுக்கும் நாய்க்குட்டி. வாஞ்சையுள்ள நாய்க்குட்டி வீடு காக்கும் நாய்க்குட்டி. வாஞ்சையுள்ள நாய்க்குட்டி வீடு காக்கும் நாய்க்குட்டி. என்னுயிர் நாய்க்குட்டி அன்றும் என் அன்பு தோழன் நாய்க்குட்டி. என்னுயிர் நாய்க்குட்டி அன்றும் என் அன்பு தோழன் நாய்க்குட்டி. நன்றி, வணக்கம்.
வாழ்வின் அடையாளம் அன்பு, அன்பின் அடையாளம் முத்தம். நாய்க்குட்டிக்கு தனது அன்பு முத்தமிட்டு சென்ற அபிமனுக்கு எமது நன்றிகள்.